ஐயா அவர்களே, கழகத்தின் பொதுச்செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் எங்களுடைய அண்ணன் அன்புராஜ் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய கழக முன்னோடிகளே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நான் சார்ந்திருக்கிற திராவிடர் கழக இளைஞரின் சார்பாக என்னுடைய அன்பான வணக்கங்கள். நண்பர்களே, சாதிய சிந்தனையிலும் மத சிந்தனையிலும் வீழ்ந்து கிடந்த மக்களை சுயமரியாதை வித்துக்களை இந்த மண்ணிலே தூவி மனிதனை மானம் உள்ள மனிதனாக, சுயமரியாதை உள்ள மனிதர்களாக, பகுத்தறிவுள்ள மனிதர்களாக இந்த மண்ணிலே மாற்றம் செய்தவர் தந்தை பெரியார். தென்புலத்திலே தந்தை பெரியார் அவர்கள் ஆற்றிய பணியினை வடபுலத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆற்றினார். அதற்குத்தான் தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் கூறும்போது ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கங்கள் எனலாம். தந்தை பெரியாருடைய கொள்கைகளை எழுதி அதற்கு கீழே அண்ணல் அம்பேத்கர் என்று போட்டுக் கொள்ளலாம். அதே போல் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கைகளை எழுதி அதற்கு கீழே தந்தை பெரியார் என்று போட்டுக் கொள்ளலாம். அந்த அளவிற்கு இருவருடைய சிந்தனையில் ஏற்பட்ட கொள்கைகள் ஒரே மாதிரியாக இருந்தன. நண்பர்களே, தந்தை பெரியாரை எண்ணுகின்ற பொழுது எனக்கு ஆங்கில சொல்லாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. A prophet never praises in his own land. இதனுடைய தமிழாக்கம், ஒரு தீர்க்கதரிசி அவர் வாழ்ந்த காலகட்டத்திலே அந்த மக்களால் மதிக்கப்படுவதில்லை. ஆனால் இந்த கருத்துக்கு மாறாக இருந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். நண்பர்களே, உலக வரலாற்றிலே பிரெஞ்சு புரட்சிகளுக்கு வித்திட்டவர் வால்டர் ரூசோ அவர்கள். அவர்களுடைய புரட்சிகரமான கருத்துக்கள் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே அந்த மக்களால் ஏற்கப்படவில்லை. அவர்கள் இறந்த பிறகு, பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்ட பிறகு அவருடைய கல்லறையை தோண்டி எடுத்து அங்கே சிலைகளை நிறுவினார்கள். அதே போல் உலக வரலாற்றில் இருக்கக்கூடிய புரட்சியாளர்கள் ராபர்ட் இங்கர்சால் என்று எடுத்துக்கொண்டாலும், அதே போன்று Bertrand Russell, Why I am not a Christian என்ற நூலை எழுதிய பெர்ட்ரண்ட் ரசல் என்றாலும், Why I am not a Muslim என்ற நூலை எழுதிய கமால் பாஷா என்று எடுத்துக்கொண்டாலும், இன்னும் இருக்கக்கூடிய உலக புரட்சியாளர்களுடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும், என்னுடைய அறிவுக்கு எட்டிய வரை அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே அவருடைய கொள்கைகள் அங்கீகரிக்கப்படவில்லை. ஆனால் தந்தை பெரியார் இதில் மாறுபட்டவர். தான் வாழ்ந்த காலகட்டத்தின் துவக்கத்திலே மக்களை இந்த கொள்கையை சொல்லும் போது அவர்களுக்கு மக்கள் இதை ஏற்கவில்லை. மாறாக கல்லடிகளை, சொல்லடிகளை, மலத்தை கொண்டு வீசினார்கள், சாணியை வைத்து குளிப்பாட்டினார். இதை எல்லாம் தந்தை பெரியார் எதிர்த்து அந்த சாக்ரிஃபைஸ் சொல்லுவாங்களே, அந்த சாக்ரிஃபைஸ் பண்ணி இந்த மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா இந்த கருத்துக்களை கூறி இந்த மண்ணிலே அவர் வாழ்ந்த காலகட்டத்திலே அவருடைய மாநாட்டிலே ஏற்பட்டப்பட்ட தீர்மானங்கள் பின்னாளிலே சட்ட வடிவமாக்கப்பட்டது வரலாறு. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தந்தை பெரியார் அவர்கள் இருமொழி திட்டத்தை முன்வைத்தார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதை சட்ட வடிவமாக்கினார். தமிழருக்கு தமிழ்நாடு என்ற உரிமையை தந்தை பெரியார் அவர்கள் முன்வைத்தார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதை சட்ட வடிவமாக்கினார். சுயமரியாதை திருமண சட்டத்தை தந்தை பெரியார் அவர்கள் முன்வைத்தார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதை சட்ட வடிவமாக்கினார். தந்தை பெரியாரே கூறுகிறார், சுயமரியாதை என்ற சொல்லுக்கு இணையான சொல் உலக அகராதியிலே இல்லை என்று கூறுகிறார். உலக வரலாற்றிலே இன விடுதலைக்கு எதிராக மத நிற இன விடுதலைக்கு எதிராக பல இயக்கங்கள் தோன்றிருக்கின்றன. ஆனால் மக்களுடைய சுயமரியாதைக்கு என்ற ஒரு இயக்கத்தை தோற்றுவித்து அந்த இயக்கம் நூற்றாண்டு காலம் களங்கண்டு இந்த மண்ணிலே இன்றைக்கும் நமக்கு உரிமையை வாங்கி தரக்கூடிய இயக்கமாக இன்றைக்கும் இருக்கிறது என்று சொன்னால் நான் அறிந்தவரை தோழர்களே இந்த இயக்கம்தான் ஒன்று என்று நான் கருதுகிறேன். நண்பர்களே, சுயமரியாதை இயக்கம் தோற்றுவித்தது ஏன்? தந்தை பெரியார் கூறுகிறார், நான் இறக்கும் போது நான் உணர்வு பெற்றிருப்பேயானால் நான் நிம்மதியாக சாவேன், எந்த குறையிடமும் இருக்க மாட்டேன், எந்த குறையையும் நான் விட்டுவிட்டு செல்கிறேன் என்று எண்ண மாட்டேன். ஏனென்றால் நான் என்னுடைய சிந்தனைக்கு எட்டிய வரையில், என்னுடைய அனுபவத்திற்கேற்ற அறிவை எட்டிய வரையில் இந்த மண்ணில் சாதி மத கொடுமைகளுக்கு எதிராக, பெண் விடுதலைக்கு எதிராக என்னுடைய கோட்பாட்டு தத்துவங்களை முன்வைத்து நான் போராடி உருவாக்கியதுதான் இந்த சுயமரியாதை இயக்கம். நண்பர்களே, கோயில்களில், தீர்த்தங்களில், இன்னும் சாலைகளில், ஓட்டல்களில், டீக்கடைகளில் இருக்கக்கூடிய பிராமண சூத்திர இந்த இழிநிலை யாரால் உருவானது? பார்ப்பனர் அல்லாத நம்மாலா அல்லது பார்ப்பனர்களாக என்று பார்ப்பனர்களாலா என்று எண்ணுகின்ற பொழுது நம்மை யாரும் துவேஷிகள் என்றோ வகுப்புவாதிகள் என்றோ நம்மை கூற மாட்டார்கள். அதே போல் தோழர்களே, பார்ப்பனர்கள் தன்னுடைய ஆதிக்கத்தை, தன்னுடைய உயர்வு நிலை அடைவதற்காக நம்மளே இந்த சாதிய இழிவை சுமத்தி இருக்கிறார்களே என்ற குற்ற உணர்ச்சி அவர்களுக்கு இல்லாமல் இருந்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த சாதிய இழிநிலையிலிருந்து நாம் விடுபட்டு சுயமரியாதை உணர்வுக்காக போராடும் போது நாம் குற்றவாளி ஆகின்றோம். உலகிலே இதற்கு இணையான கொடுமை வேறு எங்கும் கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பகுத்தறிவுக்கு ஒவ்வாத, சுயமரியாதை இல்லாத பல கொடுமைகள் இந்த மண்ணிலே நேர்ந்து வருகின்றன. ஆனால் இவற்றை எல்லாம் நாம் ஒழிக்க வேண்டும் என்றால் முதலில் இரண்டு செய்ய வேண்டும். உலகில் நம்மை மனிதர்களாக, மானமுள்ள மனிதர்களாக, சுயமரியாதை உள்ள மனிதர்களாக மற்றவர்கள் நம்மை பார்க்க வேண்டுமே ஆனாலும் நம்மை நாம் நிர்வகித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையவர்களாகவும் நம்முடைய எல்லையை நாமே பார்த்துக் கொள்ள அளவிற்கு நாம் நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டுமானால் முதலில் நாம் இரண்டை செய்ய வேண்டும். ஒன்று தோழர்களே, மனித சமூகத்தில் பல சமூகங்களை தீண்டத்தகாதவர்களாக கருதி அவர்களை விலங்குகளிலும் கீழாக, புழு பூச்சிகளிலும் இழிவாக கருதுகின்ற இந்த சாதிய தீண்டாமை முறை ஒழிக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக, இந்த நாட்டில் பெண்கள் சுதந்திரத்துக்கு அருகதையற்றவர்களாகவும், அதை போன்று இந்த மண்ணிலே பெண்கள் பிறக்கப்பட்டது ஆண்களுக்கு அடிமை வேலை செய்வதற்காக கடவுள் சிருஷ்டிக்கப்பட்டார் எனவும், அவர்கள் வாழ்கின்ற பிணங்களாகவும் கருதக்கூடிய இந்த பெண்ணடிமை தனம் ஒழியப்பட வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் கூறுகிறார். நண்பர்களே, தந்தை பெரியாருக்கு முன்னும் இந்த கருத்துக்களை முன்வைத்தது உண்டு. பார்ப்பனர்கள் தன்னுடைய ஆதிக்கத்தை மனுஸ்மிருதி மூலம், இதன் மூலம் நம்முடைய தோழர் திமுகவுடைய தோழர் அவர்கள் சொன்னாங்க, வெள்ளைக்காரர்கள் இந்த மனுஸ்மிருதியினுடைய கொடுமையை எவ்வாறெல்லாம் படிப்படியாக அவர்கள் அதை சீர் செய்தார்கள், அதை ஒழித்து கட்டினார்கள் என்று கூறினாரே. நண்பர்களே, இந்த மனுஸ்மிருதியை பற்றி ஒரு நாலஞ்சு மனுஸ்மிருதி ஸ்லோகங்களை உங்களை சொல்லணும்னு இருக்கேன். சதுர்வர்ணம் மயா சிஸ்டம் குணகர்ம உபாசக, இதனுடைய தமிழாக்கம் நான்கு வர்ணனைகளை படைத்தவன் நானே, நானே நினைத்தாலும் அதை மாற்ற முடியாது. இந்த வர்ண பேதத்தில் இருக்கக்கூடியவன் தன்னுடைய வர்ண பேதத்திலிருந்து வேறு வர்ண பேதனையில் இருக்கக்கூடிய வேலையை செய்வானேயானால் அவனுடைய சொத்துக்களை பிடுங்கி அந்த நாட்டிலிருந்து அடித்து தரப்பட வேண்டும். இதை அரசர்கள் செய்தார்கள். இரண்டாயிரம் ஆண்டு காலம் செய்தார்கள். மெக்காலே பற்றி தோழர் சொன்னாரு. மெக்காலே வந்ததுக்கு அப்புறம் தான் கோட் ஆஃப் சிவில் ப்ரொசீஜர் வந்தது, கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர் வந்து. அதுக்கு முன்னாடி முக்கியமான சொல்லு ஒண்ணு இருக்கு, காமன் வார்த்தை வந்துச்சு. அதுக்கு முன்னாடி நாலு வர்ணம் தான். ஆஸ்பர் மனுஸ்மிருதி நம்ம படிக்கக்கூடாது. ஆஸ்பர் மனுஸ்மிருதி சூத்திரர்கள் படித்தால் காலையில் ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும். ஆஸ்பர் மனுஸ்மிருதி எதை கொடுத்தாலும் சூத்திரனுக்கு கல்வியை கொடுக்காது என்று சொல்லுகிறான். ஆக இந்த மனுஸ்மிருதியை பற்றி தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களும் தொகுதி தொகுதியாக நிறைய செய்திகளை நிறைய எடுத்துக்காட்டுகளோடு எவிடன்ஸோடு எழுதி வச்சிருக்கிறார்கள். அதுல ஒண்ணு மனு நூத்தி இருபத்தி அஞ்சு அத்தியாயம் பத்து, சூத்திரனுக்கான கடமை, பிராமணர்கள் சாப்பிட்ட மிச்சம், பழைய துணியங்கள், ஒதுக்கி தள்ளும் தானியங்கள், இவையே சூத்திரனுக்குரிய கூலி. ஆரியர் இல்லாத முரட்டு மனிதர்கள் கரைப்பட்ட கருப்பறையில் பிறந்தவர்கள். இது மனு ஐம்பத்தி எட்டு அத்தியாயம் பத்து. கணவன் தீய குணம் செயல் உள்ளவனாக இருந்தாலும் பல பெண்களோடு தொடர்பு உள்ளவனாக இருந்தாலும் பெண்ணானவள் அவனை தெய்வமாக எண்ணி பூசிக்க வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆக இந்த code of civil procedure, code of criminal procedure வர்றதுக்கு முன்னாடி ஆஸ் பர் மனுஸ்மிருதி நம்ம நிலை எப்படி இருந்தது? புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் கூறினாங்க, விலங்குகளிலும் கீழாக நடந்த முறை இது எங்கே உண்டா? உலக நாடுகள் வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு மிக கொடுமையான விலங்குகளிலும் கீழாக நடத்துகின்ற முறை இந்த மண்ணில் தான் இருந்தது தோழர்களே. அதற்குத்தான் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் மனுஸ்மிருதியை கொடுக்கிறார்கள்.
மனுஸ்மிருதியை பத்தி இன்னும் பேசுறாங்கன்னு நம்ம தோழர்கள் கேட்கிறாங்களே, மனுஸ்மிருதி நடைமுறையில் இல்லையா? மனுஸ்மிருதி ஆதாரத்தை வச்சு உயர் நீதிமன்றங்கள்ல தீர்ப்பு கொடுக்கலையா? அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல பெண்கள் பெண்கள் ஆண்கள் அழித்தது அந்த ஜென்மத்தில் அவர் வாங்கிய புண்ணியம் என்று அவர்கள் தீர்ப்பு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு உயர் நீதிமன்ற தீர்ப்புல கொடுக்கலையா அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல? ஆக இன்றைக்கும் தோழர்களே, தந்தை பெரியார் அவர்கள் இவற்றை இதனுடைய ஆணிவேர் எங்கிருக்கிறது, இந்த சாதியத்தின் ஆணிவேர் எங்கிருக்கிறது, பெண்ணியத்தின் ஆணிவேர் எங்கிருக்கிறது என்று பார்த்தால் அது மதத்தில் இருக்கிறது. மதத்தினுடைய ஆணிவேர் எங்கிருக்கிறது என்று பார்த்தால் அது கடவுளத்தில் இருக்கிறது. கடவுளுடைய ஆணிவேர் எங்கிருக்கிறது என்று சொன்னால் அது பார்ப்பனத்தில் இருக்கிறது. மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கக்கூடிய திராவிடர்களை தன்னுடைய உயர்வுக்காகவும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்கும் நான்கு வர்ண கோட்பாடுகளை உருவாக்கி அதை நான்காயிரம் சாதிகளாக்கி இந்த பிரிவினையை உருவாக்கி இருக்கிறார்கள் தோழர்களே. அதற்குத்தான் தோழர்களே தந்தை பெரியாரும் புரட்சி அம்பேத்கர் அவர்களும் இந்த மனுஸ்மிருதியை தீயிட்டு கொளுத்தினார்கள். தந்தை பெரியாருக்கு முன்னும் இந்த சனாதனவாதிகளை, இந்த வர்ணாசிரம கொள்கையை கொள்கையை எதிர்த்தவர் உண்டு. தந்தை பெரியாரே கூறுகிறார், இந்த சாதியத்துக்கு எதிராக, இந்த வர்ணாசிரம தர்ம கோட்பாட்டுக்கு எதிராக அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட நூல் திருக்குறளாக இருக்கலாம் என்று கூறுகிறார். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு மனுஸ்மிருதி நாலு வகை வர்ணங்களை கூறுகின்ற போது புரட்சியாளன் திருவள்ளுவர் முழங்கினான், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பையா செய்வனில் வேற்றுமையா என்று முழங்கினார். எதை கொடுத்தாலும் சூத்திரனுக்கு கல்வியை கொடுக்காதே என்று வர்ணாசிரம தர்மம் வலியுறுத்திய போது கல்விக்கென்று ஒரு அதிகாரத்தை வைத்து திருவள்ளுவர் கூறுகிறார், கண்ணுடையர் என்போர் கற்றோர் மிகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதோர் என்று எழுதுகிறார். கல்வி கற்பவருடைய கண் மட்டும்தான் கண், மற்றவருடைய கண்ணெல்லாம் கண்ணல்ல புண் என்று கூறுகிறார். கற்க கசடர கற்க கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்று கூறுகிறார். புரட்சியாளர் பாவேந்தர் அவர்கள் பாடுகிறார் பெண் பெண் பெண்ணுடைய படிப்பை பற்றி. தலைவாரி பூச்சூடி உன்னை பாட சாலைக்கு போ என்று சொன்னால் உன் அன்னை சிலை போல ஏன் அங்கு நின்றாய், நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய், கடிதாய் இருக்கும் இப்போது கல்வி கட்டிட கட்டிட தெரிந்திட வேண்டும் தெரிந்திட உனக்கு அப்போது என்று முழங்குகிறார்கள். ஆக இவ்வாறாக தோழர்களே, சனாதனவாதிகள் நமக்கு கல்வி கற்றுவிடக் கூடாது என்று முனைப்பாக இருந்தார்கள். நம்முடைய தோழர்கள் இந்த எப்படியாவது நம்முடைய கல்வியை பெற்றிட வேண்டும் என்று இருக்கிறார்கள். இவ்வாறாக நாம் போராடி போராடி இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக நாம் பல உரிமைகளை பெற்றோம். ரைட்ஸ், அரசியலமைப்பு சட்டத்திலே ரைட்ஸ் ஆஃப் டியூட்டிஸ், ரைட்ஸ். இப்போ அந்த ரைட்ஸ்ல உரிமைகள்ல நமக்கு கல்வி பெறுவதற்கான உரிமை, நமக்கு சொத்து வாங்குவதற்கான உரிமை, நமக்கு வாணிபம் நடத்துவதற்கான உரிமை, நமக்கு தகவல் தெரிவிப்பதற்கான உரிமை, அறிவியல் மனப்பான்மை உருவாக்குற உரிமை, இவ்வாறான உரிமைகள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக தான் வருகிறது. இன்றைக்கும் தோழர்கள் மனுஸ்மிருதியை பற்றி ஏன் பேசுகிறார்கள் என்று கேட்கிறார்கள். தோழர்களே, மனுஸ்மிருதி அரசியலமைப்பு சட்டமாக வேண்டும் என்று சனாதனவாதிகள் பேசுகிறார்களா இல்லையா? அந்த மனுஸ்மிருதி சட்டமாக்கப்பட்டால் நம்முடைய உரிமைகள், நம்முடைய அடுத்த தலைமுறையுடைய நிலை என்ன? இதை சிந்தித்தாக வேண்டும். ஆகவே அருமை தோழர்களே, நம்முடைய அடுத்த தலைமுறை சுயமரியாதை உள்ள சமூகமாக, பகுத்தறிவு உள்ள சமூகமாக, நாகரிகம் உள்ள சமூகமாக இருக்க வேண்டும் என்றால் தந்தை பெரியாருடைய வழியே சிறந்த வழி என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.